இன்றைய யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய நிலவரமாக வெள்ள அனர்த்தத்தினாலே பாதிக்கப்பட்ட குடும்பங்களாக ஒன்பதினாயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பத்தி ஐந்து குடும்பங்கள் காணப்படுகின்றன. முப்பதினாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறு பேர் இந்த வெள்ள அனர்த்தத்தினாலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவ்வாறு பாதிக்கப்பட்டவர்கள் நாற்பத்தி நான்கு பாதுகாப்பு அமைவிடங்களிலே தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ஒன்பது குடும்பங்களைச் சேர்ந்த மூவாயிரத்தி எண்ணூற்றி எண்பது பேர் நாற்பத்தி நான்கு பாதுகாப்பு நிலையங்களிலும் தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்குரிய உணவுப் பொருட்கள், சமைத்த உணவுகள் பிரதேச செயலாளர்களாலே தொடர்ச்சியாக வழங்கப்பட்டு வருகின்றது. நண்பர் உறவினர் வீடுகளிலே எங்களுடைய மாவட்டத்திலே ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒரு குடும்பங்களைச் சேர்ந்த பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒரு பேர் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே இவர்களும் இவர்களுக்குரிய தேவை ஏற்படுகின்ற போது இந்த இம்முறை கிடைக்கப்பட்டிருக்கின்ற சுற்றறிக்கையின் பிரகாரம் பாதுகாப்பு நிலையங்களிலே தங்க வைக்கப்பட்டிருக்கின்றவர்களுக்கு தவிர ஏனைய நண்பர் உறவினர் வீடுகள் அல்லது தங்களுடைய வீடுகளிலே வெள்ள பாதிப்பாக அறிக்கையிடப்பட்டவர்களுக்கும் தேவை ஏற்படுகின்ற போது மதிய உணவு வழங்குவதற்குரிய ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அதே வேளையிலே அவர்கள் தங்களுக்குரிய சமைத்த உணவை பெற்றுக்கொள்ளாத சந்தர்ப்பத்திலே அவர்கள் தங்களுக்குரிய உலர்வுணவுப் பொருட்களையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த வகையிலே எங்களுடைய மாவட்டத்திலே இதுவரையிலே மூன்று வீடுகள் முழுமையாக சேதமடைந்திருப்பதுடன் இருநூற்றி நாற்பத்தி ஐந்து வீடுகள் பகுதியளவிலே சேதமடைந்திருக்கின்றது. அண்மையில் ஏற்பட்ட இந்த வெள்ள அனர்த்தம் காரணமாக மூன்று பேர் எங்களுடைய மாவட்டத்திலே இறப்பு நடைபெற்றிருக்கின்றது. மருதங்கேணி மற்றும் சண்டிலிப்பாய் மற்றும் ஊர்காவற்துறை பிரதேச செயலாளர் பிரிவிலே இந்த இறப்பு சம்பவித்திருக்கின்றது.
இதே நேரம் மன்னார் மாவட்டத்தில் இருபத்தி நான்காயிரத்தி முன்னூற்றி முப்பத்தோரு குடும்பங்களைச் சேர்ந்த எழுபத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் க கனகேஸ்வரன் தெரிவித்தார்.
மன்னார் மாவட்டத்துக்கான இரண்டு முக்கிய பாதைகளான மன்னார் வவுனியா பாதை மற்றும் மன்னார் யாழ்ப்பாணம் பாதை முற்றாக நீர் போக்குவரத்தினால் துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக மன்னார் மாவட்டம் ஏனைய மாவட்டங்களிலிருந்து ஆன தொடர்புகள் துண்டிக்கப்பட்ட நிலையில் மேலதிக சிகிச்சைக்காக எதிர்நோக்குகின்ற மக்களினை கூட நாங்கள் வெளியேற்ற முடியாத ஒரு நிலைமை வந்து காணப்படுகிறது. அதனை விட தற்போது பெய்து வருகின்ற கடும் மழை மற்றும் வேறு மாவட்டங்களில் இருந்து வருகின்ற குளங்களின் மேலதிக நீர் என்பன சேர்ந்து மன்னார் மாவட்டத்திலே பல கிராமங்களினை தனித்து விட்டிருக்கின்றது. பாதிக்கப்பட்ட மக்களை மீட்பதிலே முப்படையினர் மற்றும் போலீசாருடன் இணைந்து பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள் கடும் பிரயத்தனம் செய்து வருகிறார்கள். தற்போதைய நிலைமையில் இருபத்தி நாலாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தொரு குடும்பங்களைச் சேர்ந்த எழுபத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு பேர் இந்த தற்போது நீடிக்கின்ற அசாதாரண நிலைமை கார காலநிலை காரணமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதனை விட மூவாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு குடும்பங்களைச் சேர்ந்த பதினோராயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூன்று பேர் அறுபத்தி ஒரு பாதுகாப்பு மையங்களிலே தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்குரிய சமைத்த உணவுகள் வழங்கப்பட்டு வருகின்றது.